Voice of T N நடத்தும் கருத்தரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அச்சுறுத்தும் மதவாத அரசியல் சூழ்ச்சி. உரையாற்றுவோர் திரு நாஞ்சில் சம்பத், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், திரு சதீஷ். ஒருங்கிணைப்பு திரு தமிழ் காமராசன். நாள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.
அப்ப தொடர்ச்சியாக ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இந்த நிகிதாவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த சங்கிகள் யார்?
ம்.
சங்கி ஆதரிச்சுதானே அந்த பொண்ணு ஊர் உள்ள போனது. Annamalai ஆதரிச்சிருக்கு, நயினார் நாகேந்திரன் ஆதரிச்சிருக்கு, முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்திருக்கு.
ம், ம்.
Annamalai ஆதரித்து நிறைய பதிவுகள் உங்க போட்டிருக்காங்க.
ஓகே.
முழுக்க முழுக்க அது ஒரு சங்கி. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இங்க இருக்கக்கூடிய யாரையும் மதிக்காம நேரடியாகவே தனிப்படைக்கு உத்தரவிடுறாரு. நேர தனிப்படை போய் சுற்றுப்புற சூழல், சர்க்கம்ஸ்டேஷன் அண்ட் சுச்சுவேஷன் பார்க்கணும். எதையும் பார்க்காம அஜித் குமார் நேர அடித்து படுகொலை பண்ணிருக்காங்க. அப்ப நோக்கம் என்ன? இதற்கு பின்னால் பாஜக இருக்கிறது, சங்கி இருக்கிறது.
ஓகே.
முழுக்க முழுக்க அது ஒரு சங்கி. ஆனா சங்கிகள் சங்கியில ஏமாந்துருக்காங்க. பெரிய சங்கி முரட்டு சங்கியோட ஏமாந்துருக்கு, முரட்டு சங்கி அப்பாவி சங்கி கிட்ட ஏமாந்துருக்கு மாதிரி தான் நம்ம பார்க்கலாம்.
ம், ம், ம்.
ஆனால்
ரெண்டாயிரத்தி நாலுல திருமண மோசடியில ஈடுபட்டாங்க. அதுல நாலஞ்சு பேர்ல நான் ஒரு ஆளு.
அதனால எந்த வழக்கில் என் மேல வந்தாலும் அவதூறு வந்தாலும் நான் நேர்மை பெரியாரின் தொண்டன். சங்கிகளுக்கு சங்கிக்கு சிங்கி அடிக்கிற சைமன் கூட்டத்துக்கு என் மேல பொறாம. Pasumpon pandian ஒண்ணே பாயிடா, உன் பாயம் எடுக்காது என்கிட்ட. ஏண்டா?
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் தோழர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இத நிகிதா விஷயம், அஜித் லாக்அப் விஷயங்கிற இன்னைக்கு வெவ்வேறு வெளியில வெவ்வேறு வழியில் பேசும் பொருளாக மாறி கடைசியில பாத்தீங்கன்னா இப்ப இந்த நிகிதாங்கிற லேடி தான் இதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம். அவருடைய பின்புலம்லாம் தோண்டி எடுக்கப்படுகிறது. பின்ன நிகிதாவோட பின்னணியை பார்த்தோம்னாக்கா முழுக்க முழுக்க இந்துத்துவவாதியாக அறியப்படுகிறார் என்பது தெரிகிறது. உலகிலேயே இந்துத்துவ சிந்தனையை ஊட்டுவது இந்துக்களுக்கு தான் கஷ்டங்கிறாங்க. இப்படி நிறைய வார்த்தைகள் இந்துக்களுக்கு ஆதரவா பேசிருக்காங்க, குறிப்பாக பெரியாருக்கு எதிராக பேசிருக்காங்க. முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாகவே என்னுடைய கோணத்தில், என்னுடைய அரசியல் அனுபவத்தில் ஒரு தெளிவான பார்வையை பார்த்தேன். நகை திருடு சம்பந்தமாக மட்டும் இது தெரியவில்லை, இதற்கு பின்பாக அரசியல் சதுரங்க வேட்டை நடந்திருக்கிறதாக நான் கருதினேன். அதாவது ஒன்று ரெண்டு சேனல்ல நான் பேட்டி கொடுத்துருப்போம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. நீங்க அவங்க வந்து முதல் அந்த பொண்ணு யாருன்னு நமக்கு முதல் தெரியல, நிகிதா யார் தெரியல. யாரோ திருமங்கலத்தை சேர்ந்த தாயாரும் இந்த பொண்ணு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது அதனுடைய காவல்துறை நடவடிக்கை முழுக்க முழுக்க ஒரு இயந்திரத்தனமா ரோபோவா இருந்திருக்கு. புகார் மனு வாங்கல, சிஎஸ்ஆர் போடணும்ல நம்ம பேசிட்டோம். ஆனா டெல்லியில இருந்து உங்களுக்கு உத்தரவிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஜிபி, ஏடிஜிபி, அந்த சிவகங்கை மாவட்டத்துடைய எஸ்பி எல்லாத்தையும் மீறி நேரடியாக டிஎஸ்பி கிட்ட சொல்லி இந்த தனிப்படை நேர அஜித்தை மட்டும் நோக்கி போனதுக்கான காரணம் தான் என்ன? இந்த பொண்ணுடைய முகநூல்ல இப்ப பாக்குறோம். பார்த்தா இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அவங்க அம்மாவை வீல் சேர்ல தள்ளிட்டு இந்த அம்மா போற படம்லாம் அவங்க கையில இருக்கு. தொடர்ந்து பெரியாரை, அண்ணாவை, திராவிட மாடலை விமர்சனம் பண்ணி வருது. நீங்க இதை பார்க்கும்போது பல ரத்த அபிஷேகத்துலதான் பல உயிர்களை பலி கொடுத்து விட்டுதான் ஒன்றிய பாஜக அரசு டெல்லியில கொழுவிட்டு இருக்கு. முகநூல்கள்ல பார்த்தா தொடர்ச்சியா இந்து முன்னணி ஆதரவாக திராவிட கருத்தியலுக்கு எதிராக அவருடைய கருத்துக்கள் இருக்கு. நீங்க ஒன்றிய பாஜக அரசை பொறுத்தளவுல தமிழ்நாட்டுல பல்வேறு சதிகளை உருவாக்குறாங்க. ஏன்னா அவங்க உயிர் பலிக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. நீட்டு தேர்வுல அனிதா மாதிரி நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகளை இழந்திருக்கிறோம். நீட்டு தேர்வு ஒழிச்சிருக்காங்களா? உறுதியாக அமித்ஷா உள்துறை அமைச்சர் சொல்றாரு, பாஜக தமிழ்நாட்டுல மூணு சதவீதம் இல்ல, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நாங்க ஆட்சி அமைப்போம் எப்படி சொல்றாரு? அதன் பின்புலமாக இதெல்லாம் நான் யோசிக்கிறேன். இந்த பொண்ணு யாரு அப்படின்னு நம்ம எடுக்கும் போது அவங்க குடும்பமே, அவங்க அப்பா ஜெயபெருமாள் டெப்டி கலெக்டர் இருந்திருக்கிறாரு, இறந்து போயிட்டாரு.
ம்.
அவங்க அம்மா அரசு அதிகாரியா இருந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த பெண்ணு இப்ப வரைக்கும் அரசு கல்லூரியில பேராசிரியர் இருக்கிறாங்க. திருமணம் என்ற போர்வையில இவங்க ஒரு ஐந்து திருமணங்கள் முடிச்சு ஏமாற்றிருக்கிறாங்க.
ம்.
ஆனா Annamalai யோட இவங்களுடைய படம் இருக்கு.
ம். ம்.
Annamalai ஆதரித்து நிறைய பதிவுகள் இவங்க போட்டிருக்கிறாங்க. அவங்க கிட்டதான் அமலாக்கத்துறையை கொடுக்கணும், அவங்க கிட்டதான் வருமான வரித்துறையை கொடுக்கணும், அவரை நம்ம அமைச்சராக்கணும் அப்படின்னு அம்மா பரிந்துரையில முகநூல்ல போட்டிருக்காங்க.
ஓகே.
முழுக்க முழுக்க அது ஒரு சங்கி.
ம். ம். ம்.
இந்த சங்கியுடைய திருவிளையாடல் என்ன? டெல்லியிலிருந்து உத்தரவு போட்ட அந்த ஐபிஎஸ் அதிகாரி ஒரு சங்கியா? அந்த சங்கி இங்க இருக்கக்கூடிய ஒரு சங்கிக்கு உத்தரவிட்டு அஜித் உயிரை பழி வாங்கியிருக்கிறார்கள்.
ஓ.
இந்த உயிர் பழிவாங்கல் மூலமாக திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்று ஒரு சதி திட்டம் திட்டப்பட்டிருக்கா நான் கருதுறேன். அது மட்டும் இல்ல, இந்த பெண்ணுகிட்ட பணம் கொடுத்து ஏமாந்ததாக சில பேர் பேட்டி அளிக்கிறாங்க. உண்மையிலே பணம் கொடுத்து ஏமாறுந்தா வருத்தப்படுவோம். ஏமாற்றப்பட்டவர்கள் உயரிய நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும், அவங்க வழக்கு தொடுத்திருக்கணும். ஆனா அவன் அவரு வந்து பாவம் அவர் ஏமாற்றப்பட்டிருக்கிறாருன்னு அவரே நம்மளாம் சித்தாந்த ரீதியாக அவர்கிட்ட வேறுபட்டு இருந்தாலும் அவர் ஒரு ஏமாற்றப்பட்டவர் என்பதை அறியும் போது வருத்தப்படுறான்.
ஆ.
ஆனா சங்கிகள் சங்கியில ஏமாந்துருக்காங்களே, பெரிய சங்கி முரட்டு சங்கியோட ஏமாந்துருக்கு, முரட்டு சங்கி அப்பாவி சங்கி கிட்ட ஏமாந்துருக்கு மாதிரி தான் நம்ம பார்க்கலாம்.
ம். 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 ஓகே.
ஆனால் இந்த ஏமாற்றப்பட்டவர்கள் சொல்ற கருத்துக்களை பாத்தீங்கன்னாக்கா, நாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பணம் கொடுத்தோம். திருநகரில் இருக்கக்கூடிய மதுரை திருநகரில் இருக்கக்கூடிய வக்கீல் Pasumpon pandian, இந்த பெண்ணுடைய மைத்துன, இந்த பெண்ணுடைய தம்பி கவியரசு,
இல்ல, அதுதான் அதுதான் நிலைமை வந்து
அவருடைய மைத்துனர் தான் Pasumpon pandian சொல்றாங்க.
இல்ல புரியுது. அதுதான் நிலைமை வந்து அப்படி.
அவர் பேட்டியில தெளிவா சொல்றாரு.
ஆமா, உண்மை வந்து அப்படி இருக்க, ஆனா Pasumpon pandian உங்களை போட்டு இருக்கிற ஆஹ், குறிப்பா BJP ஆதரவு சேனல் எல்லாம் போட்டாங்க இல்லையா, அதையும் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அதாவது அதாவது எப்படி கிடைக்கிறாங்கன்னா, Pasumpon pandian தான் இன்னைக்கு அவங்களுக்கு சிம்ம சொப்பனா. எந்த சமரசம் என்று அவருடைய தோல் உரிக்கிறது நான் தான்.
ம், ம்.
நீ அதை விட இந்த சைமன் கட்சிக்காரங்க பாருங்க, சீமான் கட்சிக்காரங்க, அவங்க என்னமோ அல்வா சாப்பிடுற மாதிரி இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க.
ஆ, ஆ.
நம்ம என்ன, நாங்க இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையை எப்படி பாக்குறது கேட்டா, சங்கிகளும் சங்கிக்கு சிங்கி அடிக்கிற சீமானும், நீங்க உங்களோட சேனல்ல பேட்டி கொடுத்தேன், முதல் வந்து வலைதளத்துல இந்த அஜித் குமார் இறந்த உடனேயே இதை வந்து ஒரு சாதிய நோக்கத்தோடு வலைதளத்துல பதிவிட்டாங்க.
ஆ.
யார் அவங்க? நீலச்சங்கி பதிவு இல்லையா?
ம், ம்.
நோக்கம் என்ன? சங்கியுடைய நோக்கம், BJP நோக்கம், சங்கி ஆதரிக்கிற சீமானுடைய நோக்கம், இதெல்லாம் என்ன? அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல துணை முதல்வராக இருந்த ஸ்டாலினுடைய உதவியாளர் வேண்டியாள்னு சொல்லி இந்த பணத்தை இவங்க பெற்றதாக ஒரு செய்தி. அவ பேட்டியில திருந திருநர்ல வீடு இல்லை. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதுரை காளவாசல். ரெண்டாவது அவருக்கு அந்த கவியரசு மைத்துனர் கிடையாது எனக்கு. என் மைத்துனர் வேற, என் என்னுடைய வேற. அப்ப இவங்க Pasumpon pandian சொன்னாலே சரி. இன்னொன்னு, அந்த வக்கீலு நிவேதாவுக்கு என்ன என்ன அந்த பிரச்சனையில என்ன அவர் வந்து பெருசா பேசியிருக்க? பசும்பொன் பாண்டியனுக்கு நான் பேசுறேன். அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு, நீதிமன்றத்துல போய் பாத்துக்கிறீங்க, அந்த பெண்ணிட்ட பணம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு அந்த வக்கீல். வேற என்ன, சமயபுரத்துக்கு அந்த வக்கீல் அனுப்பிச்சு விட்டாரா? அஜித் பொருள் அந்த வக்கீலுக்கு சம்பந்தமா? இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பணத்தை ஏமாந்தவங்க இன்னைக்கு பொருள் கொடுக்குறாங்க. வக்கீல் தான் உயர்ந்தபட்ச அதிகாரம் படைச்சவரா? உங்களுக்கு ஆதாரம் இருந்தா நீங்க நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம், நீங்க அடுத்தடுத்த நடவடிக்கை. அந்த பொண்ணு அங்கதானே இருந்திருக்கு திருமங்கலத்துல. ரெண்டாயிரத்துல பணம் கொடுத்தவனு அந்த ஊர்ல தான் இருந்தேன்ற. இப்ப அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு பேட்டி கொடுக்குறான், அஜித் படுகொலை செய்யப்பட்ட உடனே பத்து கட்டப்பையில பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு பொருளா எடுத்து அம்மா ஓடி போச்சு. இன்னைக்கு பொள்ளாச்சி இது மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. பொதுமக்களே மடக்கி பிடிச்சிருக்காங்க.
ம், ம்.
ஆனா ரெண்டு மணி நேரம் காவல்துறை வரவில்லை. வராம அந்த பொண்ணை போன்ட்டாங்க, கோயம்புத்தூர் நோக்கி அந்த பொண்ணு போயிருச்சுன்றாங்க. இந்த அளவுக்கு இப்ப பாதிக்கப்பட்ட என்ன சொல்றாங்க, அந்த பொண்ணுக்கு போலீஸ் இன்ஃபுளுன்ஸ் செஞ்சு பணம் கொடுத்து ஏமாந்தவன்னு சொல்றான்.
ம், ம்.
நம்முடைய அந்த தம்பி திருமணம் முடிச்ச தம்பின்னு சொல்றாரு, போலீஸ் இன்ஃபுளுன்ஸ் செஞ்சு டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்றான். அப்ப தொடர்ச்சியாக ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இந்த நிகிதாவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த சங்கிகள் யார்?
ம்.
சங்கி ஆதரிச்சுதானே அந்த பொண்ணு ஊர் உள்ள போனது.
ம்.
Annamalai ஆதரிச்சிருக்கு, நயினார் நாகேந்திரன் ஆதரிச்சிருக்கு, முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்திருக்கு. சமயபுரத்துல போய் நீ கொடுத்தது பொய் புகார், நகையை பறிகொடுக்கப்படவில்லை, காவல்துறை இயந்திரத்தனமாக செயல்பட்டு இருக்காங்க. அதான் பெரிய மோசம். இன்னைக்கு அந்த பெண்ணுடைய பின்புலத்தை எடுக்கிறவங்க, நீங்க எதுக்கு திருமங்கலத்திலிருந்து எப்ப வந்தீங்க, எப்ப கிளம்புனீங்க, சிடி ஸ்கேன் எடுக்க வந்தவங்க எதுக்கு கோயிலுக்கு வந்தீங்க, அந்த நகை இருந்தது உறுதிதானா?
Okay, okay.
அந்த காரை ஆய்வு பண்ணிருக்கணும், அந்த காரை சோதனை பண்ணிருக்கணும். ரெண்டாவது அஜித் குமார் வந்து கார் ஓட்ட தெரியலன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் இன்னொருத்தருக்கு தான் சாவியை கொடுத்திருக்கிறாரு. அவர் யார் இன்னொருத்தர் காரை பார்க்கிங் பண்ணான்னு விசாரிச்சிருக்கணும். இந்த பொண்ணு வந்து எழுத்துப்பூர்வமா புகார் கொடுக்கல. நேரா வந்து டெல்லியில இருந்து ஒரு உத்தரவு வருது. சென்னையில கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இங்க இருக்கக்கூடிய எஸ்பி யாரையும் மதிக்காம நேரடியாகவே தனிப்படைக்கு உத்தரவிடுறாரு. நேர தனிப்படை போய் சுற்றுப்புற சூழல், சர்க்கம்ஸ்டேஷன் அண்ட் சுச்சுவேஷன் பார்க்கணும். எதையும் பார்க்காம அஜித் குமார் நேர அடிச்சு படுகொலை பண்ணிருக்காங்க. அப்ப நோக்கம் என்ன? இதற்கு பின்னால் பாஜக இருக்கிறது, சங்கி இருக்கிறது. அதனாலதான் இப்ப துணை முதல்வராக இருந்த ஸ்டாலின் காலத்துல பணம் வாங்கப்பட்டதா ஒரு நாடகத்தை போடுறாங்க, பணம் பறி கொடுக்க வச்சு பேச வைக்கிறேன். ஆனா Pasumpon pandian சொல்லி அவனுக்கு கொல்லத்து திருநகர்ல இருக்காருன்றா, கவியரசுடைய மைத்திரர் என்றா. அப்ப என்ன நினைக்கிறான்னு கேட்டா, இந்த படுகொலை மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக பாஜக பாஜக சிங்கடிக்கிற நாம் தமிழர் கட்சி இந்த சங்கியல் கூடாரத்துடைய சதியோ அவனுடைய அவங்களுடைய உணர்வுல போறதை பார்த்தா நம்ம இரங்கல் தெரிவிக்கிறோம். நம்ம வந்து இருபத்தஞ்சு நம்முடைய லாக்அப் படுகொலை நடந்திருக்கு. இருபத்தஞ்சு படுகொலைக்கும் நாம் கண்டித்து பேசியிருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம், நீதி கேட்டிருக்கிறோம். எந்த இது கிடையாது. திருமதி விஷயத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்ம தான் போராடுறோம். ராமநாதபுரம் மணிகண்டன் விஷயத்துக்கும் போராடுறோம். திருமதிக்கு எப்படி போராடணுமோ அதே மாதிரிதான் அஜித் குமாருக்கு போராடுறோம். அதே மாதிரிதான் பெண்ணுக்கு ஜெயராஜுக்கு நம்ம குரல் கொடுத்தோம். இங்க நமக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது. முதல் மனிதன், மனித விரோதம் நடக்கக்கூடாது. இந்த இருபத்தஞ்சு லாக்அப் படுகொலைக்கு ஒரே மாதிரியான நீதி கேட்டு போராடிட்டு இருக்கிறோம். ஆனா அஜித் குமார் படுகொலை நடந்த உடனேயே சாதி சாயம் பூசுவதற்கு காரணம் என்ன? நாம் தமிழர் கட்சி தான் அந்த வேலையை பார்க்கிறான். அதுக்கு திட்டமிடப்பட்டது ஒன்றிய பாஜக பாசிச அரசு. அதனால இந்த நிகிதாவை பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்ல. காவல்துறை இன்னும் முடுக்கி விடப்பட்டு பிடிச்சு உண்மை செய்திகளை வர வைத்து இந்த நாடகத்தை, இந்த கோரமான படுகொலையை, ஒரு வாலிபனை இழந்திருக்கிறோம். வசந்த காலத்தை நோக்கி சென்ற வாழ்க்கையை தொலைத்திருக்கிறான், இழந்திருக்கிறார்கள். அந்த குடும்பம் இருட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு. முதலமைச்சர் துரிதமா நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இந்தியாவில எந்த முதலமைச்சருங்க சாரி கேட்ட முதலமைச்சர் சொல்லுங்க? எடப்பாடி பழனிசாமி பதிமூணு பேரை காக்கை முறை துப்பாக்கி முனையில தூத்துக்குடி சுட்டு கொண்டாங்களே, இன்னைக்கு வரைக்கும் மன்னிப்பு கேட்டுக்காரா? வருத்தம் தெரிவிச்சுக்காரா? தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்து கொண்டு சொன்ன ஒரு கேடு கெட்ட எடப்பாடி இன்னைக்கு பேசுறாரு. ஆனா ஒரு தாய்கிட்ட, ஒரு மகனை இழந்த தாய்க்கு ஒரு மகனாக நின்று சாரி கேட்ட முதலமைச்சர் நம்முடைய தளபதி ஸ்டாலின். உடனே அமைச்சர் அனுப்பிச்சு விட்டு அவங்களுக்கு உடனடியாக நிவாரணம், வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுக்குறாரு. ஆனா அந்த உயிருக்கு ஈடு இணை இல்லை. இருந்தா அடுத்த கட்டம் என்ன செய்யுமோ அதை செய்யறாரு. இப்ப தமிழ்நாட்டுல அவர் முதலமைச்சருக்கான வேலையும் பார்த்துட்டாரு. ஒழுக்கமா எதிர்கட்சிகள் செய்ய முடியாத வேலையை ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து பார்த்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவ அந்த அந்த அஜித் குமாருடைய சகோதரனுக்கும் பேசினார் முதலமைச்சர். ஆறுதலா பேசி அடுத்த கட்ட நடவடிக்கை துரிதமா போயிட்டு இருக்கு. இப்ப யார் அந்த டெல்லியிலிருந்து உத்தரவிட்ட சங்கி ஐபிஎஸ் அதிகாரி யார் தெளிவா தெரிஞ்சிருச்சு. இது சங்கிகளுடைய, ஏன்னா அவங்க வந்து சங்கிகள் எத்தனை உயிர் போனாலும் கவலைப்பட மாட்டான். அங்க பாபர் மசூதி இடிப்பதற்காக அத்வானி தலைமையில ரத யாத்திரை போய் ரத யாத்திரை நடத்தி ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து விட்டுத்தான் இன்றைக்கு கொலைபட்டிருக்கிறார்கள் டெல்லியில. அதனால அவங்க உயிர் பலியெல்லாம் கவலைப்படாத கூட்டம். இப்ப நிகிதா யாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு மோசடி பெருவழி, அந்த குடும்பமே மோசடி பெருவழி. நிகிதா அண்மையில் எங்கே ஐக்கியமா இருக்கிறார்னு கேட்டால் அவர் சங்கிகளோடு ஐக்கியமா இருக்கிறார் என்றது முகநூல் சாட்சி. நம்ம அந்த நாம் தமிழர் கட்சிக்கார மாதிரி ஆ பசும்பொன் பாண்டியனா அப்படின்னு எந்த பசும்பொன் பாண்டியன் தெரியாமையே பேசிட்டு கேடு கட்ட பேச்சுக்காரங்க.
ஓகே ஓகே
நம்ம ஆதாரத்துடன் சொல்றேன், முகநூல்ல அவங்க அம்மாவை வீல் சேர்ல உட்கார வச்சு அஜித் குமாரை வீல் சேர்ல தள்ளிட்டு வர சொன்ன இதே நிகிதா அந்த மாநாட்டுக்கு அவங்க அம்மா வீல் சேர்ல தள்ளிட்டு போற புகைப்படம் இருக்கு. அதனால சங்கிகள் தொடர்பு இருக்கக்கூடிய நிகிதாவை விசாரித்தால் அஜித் குமாருடைய படுகொலையில் நடைபெற்ற உண்மை வெளிவரும். இன்னும் பல காவல்துறை உயர் அதிகாரிகள் டெல்லி, நீங்க தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு கேட்டா வடக்கு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகள் உள்ள கொழுந்துட்டான். நிறைய பேர் உள்ள சங்கி உள்ள வந்திருக்கான். இதை திராவிட மாடல் அரசு கவனத்தை கொண்டு வர்றான். கலைஞர் ஆட்சியெல்லாம் நிறைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் தமிழகம் இருப்பாங்க. தளபதி அதுல கூடுதல் கவனம் செலுத்தணும். இன்னைக்கு வட இந்திய ஐபிஎஸ் அதிகாரிகள் சங்கிகள் இங்க இருக்கிறாங்க. நெட்வொர்க் டெல்லியில இருந்து இருக்கு. அந்த நெட்வொர்க் டெல்லி சங்கிக்கும் தமிழ்நாட்டுக்குரிய சங்கி ஐபிஎஸ் அதிகாரிக்கு தொடர்பு இருக்கிற காரணத்தினாலதான் சிவகங்கை எஸ்பிக்கு மீறி, இங்க கூட ஒரு முதலமைச்சருக்கு மீறி, டிஜிபிக்கு மீறி ஒரு தனிப்படை சென்று நேரடியாக எந்த விசாரணையும் இல்லாம கோவிலுடைய தம்பி அஜித்தை படுகொலை செய்திருக்கான்னு சொன்னால் சங்கிகளுடைய திட்டமிட்ட சதியாதான் இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாகும். விசாரிக்க வேண்டும்.
சார், இப்ப தொடர்ந்து நீங்க பேசுறீங்க, உங்க மேல அவதூறு பரப்புறதாக இப்ப நீங்க தகுந்த ஆதாரங்கள் வெளியிட்டிருக்கீங்க, அது உண்மைதான் உறுதியாயிருச்சு. ஆனாலும் கூட உங்களை மட்டும் தொடர்ந்து குறிவைக்க காரணம் என்ன சார்? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
மடியில் கனமில்லை, எனக்கு வழியில் பயம் இல்லை. இன்றைக்கு கூட பாஜக சங்கிகள் எங்க மேலேயும் உங்க மேலேயும் கூட சில வழக்கு கொடுத்திருக்கிறார், கேள்விப்பட்டேன். என்னால உங்க மேல மூணு நாலு வழக்கு வந்திருக்கு. உங்க ஊடகத்தை, நேர்மையான ஊடகத்தை முத பாராட்டுறேன். என்னைய குறிவைக்கிறது நோக்கம், நான் எதற்கும் அஞ்சாதவன், துணிச்சலாக பேசக்கூடியவன், எதற்கும் பயப்பட மாட்டேன். சமரசம் கொள்கையில் சமரசமற்ற போராளியாக இருக்கிறேன். திராவிட சித்தாந்தருக்கும் பெரியார் சிந்தனைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலற்ற மக்களுடைய குரலாக திகழ்கின்றேன். அதனால சங்கிகளுக்கு, சங்கிக்கு சிங்கி அடிக்கிற சைமன் கூட்டத்துக்கு என் மேல பொறாம. Pasumpon pandian ஒண்ணே பாயிடா, உன் பாயை எடுக்காது என்கிட்ட. ஏண்டா நான் வந்து நேர்மைக்கு என்றைக்கும் சரியா இருக்கக்கூடியவன். அதனால எந்த வழக்கில் என் மேல வந்தாலும் அவதூறு வந்தாலுக்கும் நான் நேர்மை பெரியாரின் தொண்டன் சந்திக்க தயாரா இருக்கேன்.
தொடர்ந்து எல்லா கருத்துக்களும் சமரசமாக பதிவு பண்றீங்க, தொடர்ந்து இயங்குறீங்க. அதனால் கூட ஏன்னா அதாவது அறக்கலத்தால் உங்களுக்கும் உங்களால் அறக்கலத்துக்கும் சொல்லி இரு இருவர் மேலுமே புகார் தான் அறிகிறோம். வந்த பிறகு விரிவாக பேசுவோம். ஆனாலும் கூட இப்ப நிகிதா விஷயத்துக்கு பின்புலம் உள்ள பின்புலத்தை பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. அந்த செய்திகள் கேட்கவே திகைப்பா இருக்கிறது. ஒருவேளை திட்டமிட்ட சதியோ என்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி சார்.
நன்றி.